ஹலோ விவர்ஸ், இது உங்கள் ஃபேவரட் Meel Paarvai channel. Karthi Aravindsamy நடிப்பில் சூர்யா ஜோதிகாவோட 2D entertainment தயாரிப்பில் இன்னைக்கு திரையரங்குகளில் வெளியாகி இருக்கிற மெய்யழகன் படத்தோட விமர்சன வீடியோ தான் இது. விஜய் சேதுபதி த்ரிஷா நடிப்பில் 96 அப்படிங்கிற ஒரு அற்புதமான படத்தை நமக்கெல்லாம் கொடுத்த பிரேம்குமார் மீண்டும் அதே போல ஒரு அட்டகாசமான படத்தை அன்பின் மிகுதியுடன் கலந்து கொடுத்திருக்காரு. Karthi Aravindsamy அப்படின்னு ரெண்டு பெரிய ஹீரோக்களோட டேட்ஸ் கிடைச்ச உடனே அவங்கள வச்சு பரபரன்னு ஒரு ஆக்ஷன் படம் கொடுத்து கமர்ஷியலாக ஹிட் அடிக்க வைக்கணும்னு தான் இப்போ இருக்கிற பல டைரக்டர்களோட கணக்காக இருக்கும். ஆனால் அந்த மாதிரி படங்கள்லாம் காலம் கடந்தும் நிற்காது அப்படின்னு புரிஞ்சுக்கிட்டு ரொம்பவே ஒரு ஆத்மார்த்தமான படத்தை டைரக்ட் பண்ணி நமக்கெல்லாம் ப்ரெசென்ட் பண்ணியிருக்காரு டைரக்டர் பிரேம்குமார். முதல்ல இந்த படத்தோட கதை என்னங்கிறத பார்க்கலாம். ஒரு சொத்து பிரச்சனை காரணமாக குடும்பத்தை விட்டுட்டு சென்னைக்கு போற அரவிந்த் சாமி பல வருஷம் கழிச்சு தன்னுடைய தங்கையின் திருமணத்துக்காக சொந்த ஊருக்கு போக வேண்டிய கட்டாயம் ஏற்படுது. அப்படி தன்னுடைய சொந்த கிராமத்துக்கு வர அரவிந்த் சாமியை பார்த்த நொடியிலிருந்தே அத்தான் அப்படின்னு ஒட்டிக்கிட்டு பாசத்தை காட்ட ஆரம்பிச்சிடறாரு கார்த்தி. ஆனா அவர் யாருன்னே அடையாளம் தெரியாத அரவிந்த் சாமி அவரை தெரிஞ்சது மாதிரியே காட்டிக்கிட்டு பேசிக்கிட்டு அவர் கூடவே பயணம் பண்ண ஆரம்பிக்கிறாரு அரவிந்த் சாமி. கடைசியில கார்த்திக்கும் அரவிந்த் சாமிக்கும் என்ன உறவு, கார்த்தியோட உண்மையான பெயர் என்ன, இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டாரா அப்படிங்கிறத ரொம்ப உணர்வுபூர்வமா சொல்லியிருக்கிறது தான் இந்த படத்துடைய கதை. ஒரு ஜென்ரல் ஆடியன்ஸா தியேட்டர்ல பாக்குறதுக்கு இந்த படம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். பாசத்துக்கு பெயர் போன கிராமத்து இளைஞரா நடிச்சிருக்காரு கார்த்தி. சூதுவாது தெரியாம ரொம்ப இன்னோசென்ட்டா படம் முழுக்கவே தன்னுடைய யதார்த்தமான நடிப்பால படத்துக்கு முக்கியமான பில்லரா நிக்கிறாரு கார்த்தி. அவரோட அலட்டல் இல்லாத பாடி லாங்குவேஜும் டைலாக் டெலிவரியும் நம்ம தெருவுல நம்ம பக்கத்து வீட்டில் இருக்கிற ஒரு நண்பனை பார்க்கிற ஒரு ஃபீலிங்கை கொடுக்கறத இந்த படத்துல அதே ஸ்டைல நடிச்சிருந்தா கூட ஒரு எமோஷன் கலந்த நடிப்பை கொடுத்து முழுவதுமா தாங்கி நின்றுருக்காரு கார்த்தி. அரவிந்த் சாமியோட பேசுற ஒவ்வொரு சீன்லையும் ஆசை ஆசையா அவரை அத்தான்னு கூப்பிடுறது, அவரை கவனிக்கிறது, அவருக்கு உபச்சாரம் செய்யறது, இதெல்லாம் பார்த்தா நம்ம எல்லாருக்கும் தமிழர்களோட பண்பாடான விருந்தோம்பல் நினைவுக்கு கண்டிப்பா வந்துட்டு போகும். அந்த அளவுக்கு ரொம்ப யதார்த்தமா இருக்கு அவருடைய நடிப்பு. சொந்த கிராமத்தை விட்டுட்டு சிட்டியில வளர்ந்த அரவிந்த் சாமி கிட்ட ஏற்பட்டிருக்க மாற்றங்களும் அவருடைய ஆழ் மனசுல இருக்கிற அந்த கிராமத்து வேர்களும் அடங்கிய கதாபாத்திரத்துல இதுவரைக்கும் இல்லாத அளவுக்கு ஒரு மிகச் சிறப்பான நடிப்பை அரவிந்த் சாமி திரையில கொண்டு வந்து நிறுத்தி கைதட்டல்களை அள்றாரு. பர்டிகுலரா அந்த கிளைமேக்ஸ் போர்ஷன்ல அவருடைய நடிப்பு வியப்பின் உச்சம் அப்படின்னு தான் சொல்லணும். அவ்வளோ பெர்ஃபெக்டா ரொம்ப சூப்பரா பண்ணிருக்காரு அரவிந்த் சாமி. இவங்க ரெண்டு பேர் நடிப்பை தாண்டி சின்ன சின்ன கதாபாத்திரங்கள்ல வந்துட்டு போற ராஜ்கிரண், ஸ்ரீதிவ்யா, தேவதர்ஷினி, ஜெயபிரகாஷ் இப்படி எல்லாருமே கொடுத்த வேலையை தங்களுடைய பர்ஃபார்மன்ஸால சூப்பரா பண்ணிருக்காங்கன்னே சொல்லலாம். பர்ஃபார்மன்ஸை தாண்டி இந்த படத்துடைய அடுத்த பிளஸ்ன்னு பார்த்தா இந்த படத்துடைய சினிமாட்டோகிராஃபி. தஞ்சாவூர் பக்கத்துல இருக்கிற நீடாமங்கலம் அப்படிங்கிற ஊர் தான் இந்த படத்துடைய கதைக்களம். தஞ்சாவூரையும் சென்னையையும் அவ்வளோ அழகா கதையின் போக்கிலேயே எடுத்து காட்டியிருக்கும் விதம் மிக அருமையா இருக்கு. இந்த படத்தோட அடுத்த பாசிட்டிவ் கோவிந்த் வசந்தாவோட மியூசிக். 96 படத்துல நம்மலாம் பார்த்திருப்போம், எவ்வளோ சூப்பரான சாங்ஸையும் எமோஷனலான பிஜிஎம்மையும் கொடுத்து நம்மளாம் அசர வச்சிருந்தாரு கோவிந்த் வசந்தா. அந்த படத்துக்கு அவருடைய மியூசிக் என்ன ஒரு இம்பாக்டை கொடுத்துச்சோ அதே அளவான சூப்பரான பிஜிஎம்லாம் கொடுத்து இந்த படத்துல அட்டகாசம் பண்ணியிருக்காரு கோவிந்த் வசந்தா. இது போல எமோஷன் கலந்த படத்துக்கெல்லாம் தன்னுடைய இசைதான் கனக்கச்சிதம்னு தன்னுடைய ஒர்க்கால மறுபடியும் ப்ரூஃப் பண்ணியிருக்காரு மியூசிக் டைரக்டர் கோவிந்த் வசந்தா. இப்படி எல்லாமே சூப்பரா அமைஞ்சிருக்கு. இந்த படத்துல எதுவும் மைனஸே இல்லையா அப்படின்னு கேட்டீங்கன்னா, முதல் பாதியிலேயே படம் எதை நோக்கி போகுதுன்னு ஆடியன்ஸ்க்கு கொஞ்சம் தெரிஞ்சிரும். இது ஒரு சின்ன மைனஸ். அது மட்டும் இல்லாம படத்தோட செகண்ட் ஹாஃப்ல ஜல்லிக்கட்டு போராட்டம், தூத்துக்குடி துப்பாக்கி சூடு, கரிகால மன்னனின் கதை, இப்படி பல விஷயங்களை கார்த்தி பேசுவது போல வச்சிருக்கிற சீன்ஸ் எல்லாம் கொஞ்சம் நம்மளோட பொறுமையை சோதிக்க தான் செய்யுது. இந்த ரெண்டு பாயிண்ட் தான் படத்துல நெகட்டிவா நமக்கு பட்ட விஷயங்கள். நம்ம பக்கத்து மாநிலமான கேரளாவில இருந்து ஒரு நல்ல கண்டென்ட்டோட ஒரு சூப்பரான படம் வந்துச்சுன்னா அதை கொண்டாடுற தமிழக மக்கள், சினிமா விரும்பிகள் இப்படி எல்லாருமே என்ன சொல்லுவாங்கன்னா, எடுத்தா மலையாள படம் மாதிரி எடுங்கப்பா, நீங்களா என்ன படம் எடுக்கிறீங்க அப்படின்னு கிண்டல் பண்ணுவாங்க. ஆனா மலையாளத்துல வந்தது போலவே தமிழ்ல உணர்வு பூர்வமான ஒரு படம் வந்தா அதை கண்டும் காணாம போயிடுவாங்க. அதே மாதிரி ஒரு அட்டகாசமான உணர்வு பூர்வமா வந்திருக்கிறது தான் இந்த மெய்யழகன். அதனால இந்த படத்தை திரையில பார்த்து கொண்டாடுங்க. 96 படத்துல எமோஷனல் கலந்த மனித உணர்வுகள் ஸ்கிரீன்ல சூப்பரா ஒர்க் ஆகியிருக்கும். அதே மாதிரி இந்த படத்துடைய எமோஷனல் சீன்ஸும் மக்கள்கிட்ட ரீச் ஆயிருச்சுன்னா ஒரு அட்டகாசமான திருப்தியான ஒரு ஃபீல் குட் படத்தை பார்த்த திருப்தி உங்களுக்கு இந்த படம் கண்டிப்பா கொடுக்கும். ஓவராலா இந்த மெய்யழகன் படம் எப்படி இருக்குன்னு கேட்டீங்கன்னா, ஸ்கிரீன் பிளேல அங்கங்க சின்ன சின்ன குறைகளும் சில லேகான சீன்ஸும் இருந்தா கூட ஒட்டுமொத்த படமா பார்க்கும்போது அன்பின் மழையில் நனைந்த உணர்வை இந்த மெய்யழகன் நமக்கெல்லாம் கட்டாயம் கடத்தத்தான் செய்யறான். இந்த ரிவ்யூ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.